கற்பனையானாலும் கல் சிலையானாலும் கந்தனே உன்னை மறவேன். ஓம் சரவணபவ ஓம். இன்றைக்கான நாள் என்ன அப்படின்னா சதுர்த்தி விரதமும் கிருத்திகையும் சேர்ந்த நாள் தான். எனக்கு வந்து இன்றைக்கி நடந்த சில தத்ரூபமான விஷயங்கள் பற்றி தான் நம்ம இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயந்தான் இது. பத்தி தூளில் வந்து தத்ரூபமாக வந்து முருகரோட ஃபோட்டோ வந்து அப்படியே அக்யூரேட்டாக வேல் பிடிச்சிட்டு நிற்கிற மாதிரியே வந்திருக்கு. பார்த்துட்ருக்கீங்க. நான் யதார்த்தமாக பார்க்குறப்ப தான் வந்து முருகரோட உருவம் தத்ரூபமாக தெரிஞ்சது. அதே மாதிரியான ஒரு சிலை வந்து அப்படியே எங்கள் வீட்டுக்கு வந்தது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாம், palanimalai யை பற்றி நேற்று வீடியோவில் போட்டிருந்தேன். நேற்று நடந்த சில சம்பவங்களோட கனெக்ட் ஆகிறது தான் இதுவும். ஸோ இன்றைக்கி கிருத்திகை அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ முருகனுக்கும் வேலுக்கும் நம்ம எப்போவுமே வேல் அபிஷேகம் தான் ஃபஸ்ட்டு பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து முருகரே வந்து இறங்கியாச்சு. ஸோ முருகர்கிட்ட நான் கோரிக்கை வைக்காமல் நான் எதையும் பண்ணுறது கிடையாது, பண்ணுறவ கிடையாது. ஸோ இன்றைக்கி என்ன கோரிக்கை வச்சேன் அப்படின்னா, நான் வந்து சஷ்டிக்கு 2 தடவை நீங்கள் வந்து எனக்கு காட்சி கொடுத்தீங்க. ஆனால் இன்றைக்கும் வந்து எனக்கு காட்சி கிடைக்குமா அப்படின்னு நான் வந்து அவர்கிட்ட கேட்டு நான் இந்த ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது ஒரு சந்தோஷத்தை மட்டும்தான் நான் கேட்குறேன். முருகா, நீங்கள் எனக்கு என்ன தரணுமோ எப்போ தரணுமோ அது கரெக்டான நேரத்துக்கு எனக்கு கொடுப்பீங்க. ஆனால் இப்போ நான் கேட்குற ஒரு விஷயம், நான் உங்களுக்கு வந்து எல்லா அபிஷேகமும் நான் பண்ணுறேன். ஆனால் எனக்கு உங்களோட உருவம் வந்து நான் வந்து என்னோட கண்ணால் பார்க்கணுன்னு கேட்டதுக்கு இணங்க முருகர் வந்து அவ்வளோ அழகாக தத்ரூபமாக நடத்தினார். ஃபஸ்ட்டு வந்து நான் பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் முடிச்சுட்டு சந்தன அபிஷேகமும் வந்து நல்லபடியாக வந்து நடந்தது. ஸோ இந்த சந்தன அபிஷேகத்தில் வந்து நான் எப்போவுமே வந்து சந்தன அபிஷேகத்தோட வேலும் சரி முருகரை நம்ம அப்படி வைக்க முடியாதுங்கிறதுனால வேலுக்கு மட்டும் சந்தன அபிஷேகத்தை வச்சுட்டு முருகருக்கு வந்து நார்மலாக வந்து விபூதி அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்தாச்சு. இந்த சந்தன அபிஷேகத்தில் முருகரோட ஃபேஸை மறைச்சி சந்தனம் வந்து நின்றுருக்கு. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அது தெரியும். நான் வந்து அதை பாயிண்ட் பண்ணுறேன். இந்த இடத்துல நான் பாயிண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். முருகரோட ஃபேஸில் சந்தனம் வந்து அப்படியே மறைச்சு அந்த சந்தனத்தில் ஒரு குழந்தை உருவம் வந்து அப்படியே நிற்கிற மாதிரி தத்ரூபமாக வந்து எனக்கே வந்து கண்ணால் நான் ஆராய்ச்சி பண்ணுறேன். ஹேர் மாதிரி இருக்குது, கண்ணு காது மூக்கு எல்லாமே இருக்குது. நான் கேட்டது இணங்க குழந்தை உருவத்தில் காட்சி கொடுத்த என் ஏழுமலைன்னே வருது பாருங்களேன், நம்ம திருப்பதி ஞாபகத்திலே இருக்கிறதுனால. கலியுக கடவுளாம் கந்த கடவுள் முருகக் கடவுள் கேட்ட நேரத்தில் காட்சி கொடுத்து என்னையே மிரள வைத்த ஒரு சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். நான் சத்தியமாக வந்து என்னால் நம்பவே முடியலை. எனக்கு வந்து அந்த சந்தன அபிஷேகத்தை வந்து கலைக்கவே மனசே வரலை. அவ்வளோ தத்ரூபமாக வந்து ஒரு குழந்தை உருவம் முருகரோட ஃபேஸில் வந்து அப்படியே அப்படியே அந்த சந்தனம் வந்து குழந்தை உருவமாக மாறி தத்ரூபமாக நிற்கிற இந்த இமேஜ் வந்து எனக்கு நிஜமாகவே வந்து அது எப்படிங்க நமக்கு கலைக்க தோணும்? ஒரு குழந்தை உருவத்தை கொடுத்த நம்ம முருகர், அந்த பால முருகர், தண்டாயுதபாணி முருகன், எப்படி நம்ம வந்து அதை எப்படி நம்ம வாஷ் பண்ண முடியும் சொல்லுங்களேன்? மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. கடைசியில் நான் அதை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நானே எடுத்து என் நெத்தியில் வந்து பூசிக்கிட்டேன். கடவுளே, நீ எனக்கு வந்து இவ்வளோ பெரிய அற்புதத்தை காமிச்சிருக்க, நான் வந்து கண்டிப்பாக வந்து என்னால் இதை கலைக்க முடியாது, ஆனால் வந்து என் மனசுலேயே எப்பவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நானே எடுத்து நெத்தியில் பூசியாச்சு. மிகவும் தத்ரூபமான காட்சியை கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான அற்புதமான அதிசயங்களை நிகழ்த்தும் முருகன் உங்களுக்கு ஏதாச்சும் வந்து அதிசயங்கள் நிகழ்ந்திருக்காரு அப்படின்னா என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். முருகருக்கு வந்து செவ்வரளி பூவெல்லாம் நிற்கவே நிற்காது. ஆனால் வந்து முருகன் இருக்கார் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் தத்ரூபமாக வந்து ஒரு சின்ன நுனியில் இவ்வளோ அழகாக வந்து அரளிப்பூ, இவ்வளோ பெரிய அரளிப்பூலாம் நிற்கிறதுக்கு சான்ஸே இல்லை. எனக்கு காட்சி கொடுத்த முருகர் பழனி ஆண்டவர். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.